தற்போது ஒரு அண்மைச் செய்தியை பார்த்திருக்கிறோம். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் விநாயகர் சதுர்த்தியையொட்டி பிரம்மாண்ட விநாயகர் ஊர்வலம் தற்போது நடைபெற்று வருகிறது. 69 அடி உயரம் கொண்ட விநாயகர் சிலை தற்போது ஊர்வலமாக எடுத்து வரப்படுகிறது. ஹைதராபாத்தில் வைக்கப்பட்டிருந்த 69 அடி உயர விநாயகர் சிலை கரைப்பதற்காக விசர்ஜன ஊர்வலம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பார்த்திபன் வழங்க கேட்கலாம். பார்த்திபன், விவரம்.
வணக்கம் ஸ்ரீதர். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்ல தற்பொழுது இங்க ஒரு 71 அடி உயரமுள்ள பிரம்மாண்டமான விநாயகர் சிலை ஊர்வலம் தற்போது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. அதாவது கணேஷ் நிமஞ்சனா என்று சொல்வார்கள். அதாவது நம்ம தமிழ்நாட்டுல சொல்வது போல விநாயகர் சதுர்த்தி என்பது போல அந்த தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்ல கணேஷ் நிமஞ்சனா சொல்லக்கூடிய இந்த விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்த ஹைதராபாத் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பகுதியில முழுவதுமே சாலை முழுவதுமே பொதுமக்கள் ஆர்ப்பரித்து இந்த விழால ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். கடும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டிருக்கிறது. எங்கும் பார்க்காத ஒரு உயரத்துக்கு 63 அடியிலிருந்து 71 அடி வரைக்கும் இந்த விநாயகர் சிலைகள் பிரதான சாலையில கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. அந்த வீடுகள்ல வைக்கக்கூடிய சிலைகளா இருந்தாலும் சரி, சாலையில வைக்கக்கூடிய சிலைகள் இருந்தாலும் சரி, அங்க இருக்கக்கூடிய ஆன்மீக ஸ்தலங்கள்ல வைக்கக்கூடிய சிலைகளா இருந்தாலும் சரி, தற்போது பிரதான சாலை வழியாக கொண்டு செல்லக்கூடிய அந்த விழா நாளை மறுநாள் வரைக்கும் தொடர்ந்து நடைபெற்று இருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஹைதராபாத் மாநகரம் முழுவதுமே பொது இடங்கள்ல அதிகபட்சமாக 71 அடி உயரம் உள்ளக்கூடிய விநாயகர் சிலையை பல்லாயிரக்கணக்கான சிலை பக்தர்கள் அந்த இந்து அமைப்பினரும் ஏற்பாடு செய்திருந்தார்கள். இந்த ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த 71 அடி இருக்கக்கூடிய இந்த விநாயகர் சிலையை தற்போது ஆற்றில் கரைப்பதற்காக பிரம்மாண்டமாக பிரதான சாலையில எடுத்து செல்லக்கூடிய விழா நடைபெற்று வருகிறது. கரைப்பதற்கு நாளைய தினம் அங்கு அந்த இடத்திற்கு இது ஊர்வலமாக செல்லக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது வீடுகள் வைக்கப்பட்டுள்ள இந்த சிறிய வகை விநாயகர் சிலைகள் இருக்கட்டும், பொதுமக்கள் சுமந்து செல்லக்கூடிய இடங்கள்ல இந்த விநாயகர் சிலைகளை வந்து வைப்பதற்கு பல கட்டுப்பாடுகள் இருந்த நிலை தற்போது அந்த விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒரே நேரத்துல அனைத்து விநாயகர் சிலைகளும் கொண்டு வரப்படக்கூடிய சூழல் இருக்கக்கூடிய நிலையில கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பாடாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இதனால் வந்து பொதுமக்கள் இன்னல்கள் சந்திக்கக்கூடிய சூழல் உருவாக்கக்கூடிய இந்த நிலையில பொதுமக்கள் செல்லக்கூடிய ஒரு சாலை, அதாவது விநாயகர் சிலை கொண்டு செல்வதற்கு தனியாக சாலையில அந்த சாலை வழியாக வாகனங்கள் செல்ல அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. மாற்றுப்பாதையில வாகனங்கள் செல்லப்பட்டு வருகிறது. இந்த விநாயகர் சிலைகளை நிமஜ்ஜனம் செய்யக்கூடிய தேவையான ராட்சத கிரேன்கள் ஹைதராபாத் மாநகர நிர்வாகம் போலீஸ் துறையும் இணைந்து இந்த விநாயகர் சிலையை பாதுகாப்பாக கொண்டு செல்ல வேண்டும். ஏனென்றால் 71 அடி என்றால் சிதர் அது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு பார்க்கக்கூடிய ஒரு விநாயகர் சிலை. இந்த விநாயகர் சிலையை பாதுகாப்பாக கொண்டு போய் செல்ல வேண்டியதான் ஒரு முக்கிய நோக்கமாக பார்க்கப்பட்டு வருகிறது. இதனால் ஹைதராபாத் இருக்கக்கூடிய போலீசார் வந்து தொடர்ந்து அந்த பாதுகாப்பு பணியில கிரேன் உதவிகளுடன் தற்போது எடுத்து செல்லப்படுகிறார்கள். இந்த விநாயகர் சிலை நாளை சோபா யாத்திரை அதிகாலை 3 மணிக்கு இன்று துவங்கியது. அதே போல நாளை பகல் வரை இந்த சோபா நிகழ்ச்சி நடைபெறும் என்பது தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்ரீதர்.
விரிவான தகவலுக்கு நன்றி பார்த்திபன்.